சட்டசபையில் மக்கள் பிரச்சனையை பேசுறது கிடையாது. எடுத்த உடனே அந்த அம்மா ஆட்சியிலையும் அப்படிதான். கடைக்கோடி தொண்டனாக இந்த கட்சியில் பிரயாணிக்கும் என்னை, டீ கடை வைத்திருந்த என்னை, தெருவோரம் இட்லி கடை நடத்தி கொண்டிருந்த என்னை என்னை எம்எல்ஏவாக்கி எனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்க செய்து மக்கள் பிரதிநிதியாக இருந்து என்னை இந்த அவையிலே மக்களுக்கு மத்தியிலே பேச வைத்த வாழும் தெய்வம் புரட்சித் தலைவி பொன்மனச்செல்வி, நிரந்தர பொருளாளர், நிரந்தர பொதுச் செயலாளர், நிரந்தர அன்னையார் அவர்களுக்கு அப்படிதான் அவங்க ஆரம்பிக்கிறதே இருக்கும். மக்கள் பிரச்சனையை பேசுங்கடானா அவங்களும் துதிபாதி மன்றமாக தான் நடத்தினாங்க. கருணாநிதிக்கு சுபாவம் எப்படின்னா, கல்யாண வீடாக இருந்தால் அவர் மாப்பிள்ளையாக இருக்கணும், ஏழை வீடாக இருந்தால் அவர் பணமாக இருக்கணும். அந்த கதையை வந்து அவரை எப்போதும் எல்லாரும் பாராட்டிக்கிட்டே இருக்கணும்.
இப்போ சேகர் பாபு அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
பண்ணிட்டு இருக்காரு. பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா, காவிய தலைவனுக்கு கதாநாயக விழா அப்படின்னு ஆசனவாயை அடைச்சிட்டு இந்த டிவியில், கலைஞர் டிவிலையும் சன் டிவிலையும் அந்த நோக்கத்திலேயே இருந்த கலைஞருக்கு என்ன புகழற இடத்துல ஜெயலலிதா ஒருத்தன் புகழறதா அப்படின்னு ஒரு இதில் அந்த சபைக்கு போகிறதையே அவர் ராஜினாமா பண்ணிட்டார். திராவிட நாடு எங்கே இருக்கு அப்படின்னு கேட்டபோது இவர் சொன்ன பதில், கருணாநிதி அவர்கள் சொன்ன பதில் கேவலத்திலையும் கேவலம். நாடாவை அவிழ்த்து பாவாடையை பிரித்து பார்த்தால் திராவிட நாடு இருக்குன்னு ஒரு ஒரு பெண்மணி கிட்ட போய் இவ்வளவு கேவலமா நீங்களோ நானோ அந்த மாதிரி சொல்லுவோமா? தேசிய கீதம் ஏண்டா இசைக்கல, தேசிய கீதம் போடுங்க. அவர் என்ன இதா கேட்டார்? அவங்க அண்ணாத்த ஆடுறா ஒத்திக்கோ ஒத்திக்கோ அந்த பாட்டையா சட்டசபையில போட சொன்னாரு.
இல்லை.
இல்லைன்னா ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி அதெல்லாம் சொல்லலையே அவர். தேசிய கீதத்தை போடுங்கன்னு சொன்னார். திமுக சட்டசபை அராஜகம் அப்படின்னா உலகத்தில் எங்கேயுமே நடக்காத ஒரு சம்பவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு நினைக்கிறேன், சட்டமன்றத்தில் ஜெயலலிதாவோட புடவையை பிடிச்சி இழுத்து அந்த அம்மாவை தலைவிரி கோலமாக அந்த அம்மா நீங்கள் பார்த்துருப்பீங்க. திமுகவில் இருக்கக்கூடிய பல பேர் இன்னைக்கு கே கே எஸ்ஆர்லேருந்து திமுகவுக்கு ஒத்து ஊதுற அண்ணன் திருநாவுக்கரசுலேருந்து பல பேர், ஏன் திருமாவளவன்லேருந்து கம்யூனிஸ்டுகள்லேருந்து எல்லா மேடைகள்லையும் திமுக துச்சாதனத்தனமாக செயல்பட்டு பெண் என்றும் பாராமல் ஜெயலலிதாவின் சேலையை பிடிச்சி உருவினாங்கன்னு அன்னைக்கு சொன்ன அதே வாய் இன்னைக்கு காந்தி ஆசிரமத்துக்கு குரங்கா மாதிரி நவத்வாரத்தையும் மூடிட்டு உட்காந்துருக்காங்க.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தடம் புதியது நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக பிரச்சார பிரிவு அணியின் மாநில செயலாளர் திரு ஓமாம்புலியூர் ஜெயராமன் அவர்கள். வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பர்.
நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசும்போது ஆளுநர் ஆர் என் ரவி வந்து இந்த சபைக்கு இருக்கிற ஒரு மாண்பை வந்து கெடுத்துட்டாரு அப்படின்றத ஒன்று பதிவு பண்ணியிருக்காரு. உண்மையிலே கடந்த காலங்களில் திமுக சட்டமன்ற அந்த சபை நாகரிகத்தை வந்து கடைபிடிச்சிருக்காங்களா?
சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இல்லாத அரசியல் கட்சிகள் காங்கிரஸ்லேருந்து கம்யூனிஸ்ட்லேருந்து பல்வேறு கட்சிகள் இருந்தாலும் அதுக்கு தலைமை பீடமா, அதுக்கு குரு பீடமா, அதுக்கு தலைமை தாங்கக்கூடிய தகுதி படைத்த இந்தியா பாரத தேசத்தில் மட்டுமல்லாது உலக அளவிலேயே பீலா விடுறதுக்கான ஒரு கட்சி, சொல்லுக்கும் செயலுக்கும் சம்மந்தம் இல்லாத ஒரு கட்சி அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் சொல்லலாம். ஏங்க, நான் பல தடவை சொல்லியிருக்கேன், பல இதுலேயும் யூடியூப்லேயும் சொல்லியிருக்கேன், கூட்டங்கள்லையும் சொல்லியிருக்கேன். அவங்க வந்து சமூக நீதிம்பாங்க, அனைவருக்குமானதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு மதத்தையும் ஒரு ஜாதியையும் ஒரு பண்பாடையும் ஒரு கலாச்சாரத்தையும் கேவலமாக பேசுவாங்க. அதாவது எல்லாரையும் அரவணைச்சு போகிறது, அனைவருக்குமானது தான் சமூக நீதி. இதை கடைபிடிக்கிற பிஜேபியை மதவாதிம்மா. ஆனால் இதை வந்து ரொம்ப அசிங்கமாக, அருவருப்பாக, கேவலமாக, கொச்சையாக, ரொம்ப ஒரு அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளில், தடித்த வார்த்தைகளில், கொடூரமான வார்த்தைகளில் ஒரு ஒரு மதத்தையும் ஒரு கலாச்சாரத்தையும் ஒரு ஜாதியையும் இழிவுபடுத்திட்டு நாங்கள் அனைவருக்குமானவர் இப்படியே பீலா விடுறதே. இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு நேர் எதிராக இவங்க நடந்துப்பாங்க. நீங்கள் பாருங்கள், இப்போ கூட அந்த பஞ்சு மிட்டாய் ரோட்டில் விற்றுட்டு போவாங்க பாருங்கள், பஞ்சு மிட்டாயை பயன் பண்ணிட்டோம்.
ஆமாம்,
ஏண்டான்னா அதில் கலர் இருக்கக்கூடிய கலர் வந்து புற்றுநோய்க்கு உருவாக்கும் அப்படின்னா அதுக்கு ஒரு இன்னொரு ஆள் மீம்ஸ் போட்டிருக்கான், அதை கூட பார்த்தேன்.
புற்றுநோய் ஏற்படும்.
அதாவது அப்போ வந்து பாட்டில் சரக்கு ஒயின் ஷாப்பில் விற்கக்கூடிய
மாநில தலைவர் அண்ணாமலையே அது பதிவு பண்ணியிருக்கார்.
அவரும் பதிவு பண்ணியிருக்காரு. அதையும் நேற்றுக்கு சாயங்காலம் நடந்த கூட்டத்திலையும் இது பண்ணுற செங்கல்பட்டில் பதிவு பண்ணியிருக்கு, செங்கல்பட்டு மாவட்டத்தில்.
செங்கல்பட்டில் பதிவு.
அப்போ அந்த சரக்கில் இருக்கிறது என்ன, அது சத்து மாவா, இல்லைன்னா அது வந்து அந்த இதுக்கு குடிப்பாங்களே உடம்புக்கு டீஹைட்ரேஷன் ஆச்சுன்னா குளுக்கோஸ். அது இவங்க எதுக்காக சொல்ல வரேன்னா இந்த உதாரணத்தை, ஒருவேளை இவங்க என்ன நினச்சிருக்கலாம், வருங்காலத்தில் இருக்க நம்மளுக்கு வந்து டாஸ்மாக்கு கஸ்டமர் இல்லாமல் போயிட போகிறானே, அதனால் பஞ்சு மிட்டாய் சாப்பிடாமல் இருந்து உயிர் வாழ்ந்து குடிச்சு சாவட்டும். ஏன்னா இவங்களுடைய இரட்டை நிலைப்பாடுக்கு சொல்கிறேன். இவங்க வந்து சொல்கிறது ஒன்று, இவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு நேர் எதிராக நீங்கள் சிந்திக்கலாம். எல்லாருக்கும் பஸ், இலவச பஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிஷன் சப்ளைன்னு இப்போ நம்ம இப்போ சொல்கிறான். அந்த மாதிரி தான் சட்டமன்றத்தில் என்ன சொன்னார் நீங்கள் அவர்,
சபை மாண்பை வந்து ஆளுநர் ரவி வந்து கெடுத்துட்டார்.
அதை பற்றி இவர் பேசலாமா? சபை மாண்பை பற்றி உலகத்தில் யாருன்னா பேசலாங்க. குறிப்பாக திமுக, இந்த திராவிட கட்சிகள், அண்ணா திமுகவையும் நான் சொல்கிறேன், அவங்களதையும் ஒன்று ரெண்டு விஷயங்கள் இருக்குது. ஆனால் இந்த திமுக மாதிரி ஒரு சபை மாண்பை கெடுத்து குட்டிச்சவராக்கி அசிங்கப்படுத்தி, நான் ஒரு மூணு நாலு விஷயம் சொல்கிறேன். நாம் இந்த சபை மாண்பு அப்படின்னு சொன்ன உடனே அதை பற்றி மாண்பை கவர்னர் கெடுத்துட்டாரு அப்படின்னா அப்போ வந்து கவர்னர் நல்லா சிறப்பாக செஞ்சிருக்காரு, கவர்னர் சட்டப்பிரகாரம் நடந்திருக்காருன்னு அர்த்தம். இவங்க யாராவது ஒருத்தரை பாராட்டினாங்கன்னா அவன் காலி பயலா அயோக்கியனா இருப்பான். இவங்க யாராவது ஒருத்தரை ஏசினாங்கன்னா அவன் உண்மையிலேயே நல்லவனாக இருப்பான். இதுதான் திமுகவோட டிஎன்ஏ. அந்த மாதிரி இப்போ கவர்னரை ஏசுறாங்க. கவர்னர் வந்து சட்டப்பிரகாரம் தர்ம பிரகாரம் எது நியாயமோ எது சம்பிரதாயமோ அவையின் மாண்பு எதுவோ அதை கா அதை தான் ஒட்டி அவர் நடந்துட்டு இருக்காரு. தேசிய கீதம் ஏண்டா இசைக்கலை, தேசிய கீதம் போடுங்க. அவர் என்ன இதாக கேட்டார், அவங்க அண்ணாத்த ஆடுறா ஒத்திக்கோ ஒத்திக்கோ அந்த பாட்டையா சட்டசபையில் போட சொன்னார்.
இல்லை,
இல்லைன்னா ஓரம்போ ஓரம்போ ருக்குமணி வண்டி அதெல்லாம் சொல்லலையே அவர். தேசிய கீதத்தை போடுங்கன்னு சொன்னார். இது இது என்ன குத்தம், இதில் என்ன தப்பு?
ரெண்டாவது, இதே ஸ்டாலின் அமைச்சரவையில் போன வருஷம் இதே கவர்னருக்கு தீர்மானத்துக்குள்ள பேசும்போது கவர்னர் வெளிநடப்பு பண்ணுறேங்கும் போது போயா அப்படின்னு ஒரு மந்திரி பேசினதை பொன்முடி பேசினார்.
பொன்முடி அவர்.
அப்போ இவங்க வந்து ஒரு கவர்னருக்கு உண்டான மரியாதையும் சித்தாந்த ரீதியாவோ கருத்து ரீதியாவோ உங்களுக்கு ஆயிரம் வேறுபாடு இருக்கட்டும், கவர்னர் வெளிநடப்பு செய்யறதையும் நீங்கள் வரவேற்கிறதாவே இருக்கட்டும், போயா அப்படின்னா கவர்னர் என்ன உன் வீட்டு மாட்டுக்காரனா இல்லை உனக்கு கொத்தடிமையா? அரசியல் சாசனத்தின் பாதுகாவலரையே நீங்க இப்படி நடத்துறீங்கன்னா இந்த மண்ணின் மைந்தர்களை ஒரு கடைக்கோடி சாதாரண வெகுஜனத்தை நீங்க எவ்வளவு கேவலமா நடத்துவீங்க? இது வந்து நம்ம போற போக்கில் நான் சொல்ல, திமுக சட்டசபை அராஜகம் அப்படின்னா உலகத்துல எங்கேயுமே நடக்காத ஒரு சம்பவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுன்னு நினைக்கிறேன், சட்டமன்றத்தில் ஜெயலலிதாவோட புடவையை பிடிச்சி இழுத்து அந்த அம்மாவை தலைவிரி கோலமாக அந்த அம்மா நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
அண்ணன் திருநாவுக்கரசு, என் அன்பு அண்ணன், காங்கிரஸ் கட்சியில் இருந்தால் கூட திருச்சி பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அன்பு அண்ணன் திருநாவுக்கரசு காங்கிரஸில் இருந்தால் கூட எனக்கு ஒரு நல்ல அண்ணன், எனக்கு ஒரு தனிப்பட்ட முறையில் நல்ல நண்பர். அவரும் கே கே இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமைச்சராக இருக்கக்கூடிய கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரனும் அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா நீங்கள் சட்டசபையிலேயே அந்த அம்மாவை அடித்து கொண்டு இருப்பாங்க. பெண் என்றும் பாராமல் அந்த அம்மாவோட புடவையை பிடிச்சி துகில் எறிஞ்ச துச்சாதனன்னு தான் சொல்லி தான் மேடைக்கு மேடை துரைமுருகனை விமர்சித்தாங்க அண்ணா திமுகலையும். திமுகவில் இருக்கக்கூடிய பல பேர் இன்னைக்கு கே கே எஸ் ஆர்லேருந்து திமுகவுக்கு ஒத்து ஊதுற அண்ணன் திருநாவுக்கரசுலேருந்து பல பேர், ஏன் திருமாவளவன்லேருந்து கம்யூனிஸ்டுகள்லேருந்து எல்லா மேடைகள்லையும் திமுக துச்சாதனத்தனமாக செயல்பட்டு பெண் என்றும் பாராமல் ஜெயலலிதாவின் சேலையை பிடிச்சி உருவினாங்கன்னு அன்னைக்கு சொன்ன அதே வாய் இன்னைக்கு காந்தி ஆசிரமத்துக்கு குரங்கா மாதிரி நவத்வாரத்தையும் மூடிட்டு உட்காந்துருக்காங்க. இவங்களுக்கு அரசியல் பிழைப்புவாதம், திமுகக்கு அரசியல் பிழைப்புவாதம் எப்படியோ அதோட கூட்டணியும் திமுக ஒட்டி பொறுக்கி திங்கிறதுக்காக திமுகக்கு ஒத்து ஊதிக்கிட்டு திமுக சொல்றதெல்லாம் அன்னைக்கு பண்ணதை தப்புன்னு சொன்னதெல்லாம் இன்னைக்கு நியாயம்னு மாத்தி பேசுறாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் கூட வெக்கமானமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். அது சட்டசபையில அவர் என்ன சொன்னாரு கருணாநிதி, ஏன் அவன் மூஞ்சியில குத்துடா கிரிமினல், இவன் மூஞ்சியில குத்துடா அப்படின்னு சொன்னாங்க, அந்த அம்மா சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அவரு ஒரு தியரி சொன்னார். எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி சொன்னாங்களா இல்லையா, அது நடந்ததா இல்லையா அப்படிங்கிறது வேற. ஆனா இந்த அம்மாவை புடவையை பிடிச்சி உருவினதுங்கிறது இன்னைக்கு நீங்க யாரை வேணாலும் போய் கேளுங்க, கூகுளில் தமிழக துச்சாதனன்னு போடுங்க, துரைமுருகன் பேர் தான் வரும். இது ஒரு சம்பவம். டி என் அனந்தநாயகின்னு எங்கள் டெல்டா பகுதியை சேர்ந்த காங்கிரஸ் கட்சியில் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக இருந்தவங்க, பாபநாச பாபநாசம் பகுதியை சேர்ந்தவங்க, மயிலாப்பூர்லேயும் எம்எல்ஏ கண்டெஸ்ட் பண்ணாங்க மாப்போ சிவஞானத்தை எதிர்த்து.
அந்த அம்மா திராவிட நாடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்டபோது இவர் சொன்ன பதில், கருணாநிதி அவர்கள் சொன்ன பதில் கேவலத்திலையும் கேவலம். நாடாவை அவிழ்த்து பாவாடையை பிரித்து பார்த்தால் திராவிட நாடு இருக்குன்னு ஒரு ஒரு பெண்மணி கிட்ட போய் இவ்வளவு கேவலமா நீங்களோ நானோ அந்த மாதிரி சொல்லுவோமா? ஏ
இல்லை, அதுக்கு வேற ஒரு விளக்கமும் அவர் கொடுத்திருந்ததா சொல்லிட்டு.
அதுக்கு ஃபைலுக்கு பிரித்து பாரு, ஃபைலுக்கு நாடா இருக்கும், ஏன் நீ அதை ஃபைலை பாருங்க அப்படின்னு சொல்லாம, அப்போ உங்களுடைய நோக்கம் என்ன? நாடா பாவாடை அப்படின்னா மனுஷன் என்ன நினைப்பான்? ஒரு சராசரி மனுஷன். உங்களுடைய நோக்கமே ஒரு கொச்சையான வார்த்தையில பேசி கேவலமாக பேசுறது தான். டாக்டர் ஹெச்வி ஹண்டே தொண்ணூற்றி ஏழு வயசுல பெரியவர், ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் எனக்கு இருந்து வழிகாட்டக்கூடிய ஒரு மாபெரும் ம மரியாதைக்குரிய மனிதர். ஹண்டே ஏந்திரிச்சு நீங்கள் வந்து இந்த க இந்த திராவிட ஆட்சிகள் வந்து தகுதிக்கு ஒவ்வாத ஆட்சியை நடத்துது அப்படின்னு ஹண்டே ஏந்திரிச்சு குற்றம் சாட்டு குற்றம் சொல்லும்போது சுமத்தும் போது கருணாநிதி ஏற்று, அப்பா அவர் வந்து சுதந்திரா கட்சி எம்எல்ஏ, அவர் ஏஞ்சி சொல்லும்போது உடனே அதை ஜாதி ரீதியாக ட்விஸ்ட் பண்ணி ஹண்டேக்கு ஜாதி நோக்கம் கற்பிச்சு பேசினது கருணாநிதி.
யாருக்கு எதிராக அந்த குற்றம்? ஓகே
அதனால் இவங்க வந்து ஜாதியால், பாலினத்தால், மொழியால் எம்ஜிஆர் சட்டசபையில் மலையாளத்தான் புஷ்குல்லா அப்படின்லாம் சொன்னது யாரு? இழிவுபடுத்தினது யாரு? அதே மாதிரி இதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனீங்கன்னா இந்த ஹண்டே ஹண்டே ஏந்திரிச்சால் சண்டை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சட்டசபையில் ஃபெரோஷியஸாக நடந்துட்டுருவர். இன்றைக்குனா அவருக்கு வயோதிகம், இந்த வயசில் கூட அவர் பல பல்வேறு விஷயங்களை ஞாபகம் வச்சுக்கிட்டு நீங்கள் இதை பற்றி அவர்கிட்ட பேட்டி எடுத்தீங்கன்னா கூட, வீட்டில் போய் பேட்டி எடுத்தீங்கன்னா அவர் இது இந்த சம்பவங்கள்லாம் திமுக எவ்வளோ கேவலமாக நடந்துட்டு நடந்துக்கிட்டுதுங்கிறத ஃபஸ்ட் ஹேண்ட் இன்ஃபர்மேஷனாக சொல்லக்கூடிய அளவுக்கு அபார ஞாபக சக்தியோடு இன்றளவும் நம்மிடம் இருக்கார், நடமாடிட்டு இருக்கார்.
ஓகே.
அந்த காலகட்டத்திலேயே திராவிட முன்னேற்ற கழகத்துக்குள்ள பிரச்சனை வந்து எம்ஜிஆர் கட்சியை விட்டு வெளில போகிறார். அந்த காலகட்டத்தில் Mathiyazhagan, K A Krishnasamy, K A Mathiyazhagan, Kaniyur பிரதேஷ்னு கனியூர் குடும்பம்னு திமுகவில் கோல் வச்சினவங்க. அந்த இந்த கே ஏ மதியழகன் திமுகவின் ஐம்பெரும் தலைவர்களுள் ஒருவராக கருதப்பட்டவர். C N Annadurai, E V K Sampath, Navalar Nedunchezhiyan, N V Natarajan, அதுக்கப்புறம் அஞ்சாவதா இந்த கே ஏ மதியழகன்.
Sampath.
இவங்க தான் ஐம்பெரும் தலைவர்கள். இந்த ஐம்பெரும் தலைவர்களுள் ஒரு ஒருவராக கருதப்பட்ட கே ஏ மதியழகன் அண்ணாதுரை முதல்வராக முதல் தர பதவி ஏற்கும் போது அவர் சபாநாயகர். அண்ணாதுரை மறைவுக்கு பின்னாடி சூழ்ச்சி செஞ்சு தன்னுடைய குறுமதியால் எம்ஜிஆருடைய ஆதரவை பெற்று கருணாநிதி முதல்வராரு. முதல்வர் ஆனதுக்கப்புறம் கட்சிக்குள்ள பிரச்சனை வந்து கட்சி ரெண்டாவது பிளவுபடுற டயத்தில் கே ஏ மதியழகன் சபாநாயகராக இருக்கிறவர் இந்த திமுகவோட அராஜகத்தை பற்றி அவர் அவர் என்ன சொல்கிறாரு, நம்பிக்கையில்லா தீர்மானமோ ஏதோ கொண்டு வரும்போது அவர் வந்து எம்ஜிஆர் ஆதரிக்கிறாரு. இவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே சபாநாயகர் சேரில் இருக்கிற மதியழகன் மடியிலேயே போய் இன்னொரு ஆள் குந்திக்கிறாரு. பக்கத்துலேயே இன்னொரு சேரை போட்டு இவங்க வந்து இவர் சபாநாயகர் இல்லை, நம்ம எனக்கு தெரிஞ்ச அந்த விருதுநகர் சீனிவாசன் காமராஜரை தோக்கடிச்சாரு, அந்த விருதுநகர் சீனிவாசனுக்கு பக்கத்தில் ஒரு சீட்டை போட்டு அவரை குந்த வச்சு இவர் தான் சபாநாயகர். சபை மாண்பை எவ்வளோ ஒரு கேலி கூத்தா மியூசிக்கல் சேர் மாதிரி ஆக்கினது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அன்னைக்கு அவையை ஒத்தி வச்சுட்டு இவங்க என்ன பண்ணிருக்கலாம், கே ஏ மதியழகன் மேல நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து அவர் சபாநாயகர் பதவியிலேருந்து அப்புறப்படுத்தி ஜனநாயக ரீதியில் அவங்க செயல்பட்டுருக்கலாம். மாறாக இவங்க என்ன பண்ணுறாங்க, மதியழகனை வந்து வம்பு கிழித்து அங்கே சபைக்குள்ள ஒரு பெரிய கலைபரத்தை ஏற்படுத்தி மார்ஷல்ஸை கொண்டு வந்து சபாநாயகராக இருந்தவரையே தூக்கி வெளில எறிகிறாங்க. அப்போ இவங்க வந்து சபை மாண்பை பற்றி பேசலாமா?
எம்ஜிஆர் மறைவுக்கு அப்புறம் பிஹெச் பாண்டியன் அவர்கள் நம்பி
ஆ அது வந்து எண்பத்தி ஆறில் எம்ஜிஆர் மறையிறாரு. எண்பத்தி ஏழில் சட்டமன்றத்துக்குள்ளேயே இவங்க கலவரத்தை ஏற்படுத்துகிறாங்க. வி என் ஜானகிக்கு தனக்கு பெரும்பான்மை கிடைக்காதுங்கிற ஒரு இது சூழ்நிலை
அப்போ திமுக சைடில் பன்னெண்டு எம்எல்ஏக்களோ ஏதோ இருந்ததா சொல்லிட்டு
இல்லை. அப்போ திமுகவில் வந்து இருபதுக்கு மேலே எம்எல்ஏ இருந்தாங்க. அவங்க வந்து ரைட்டிங்லேயே கேட்குறாங்க, ஜானகியை வந்து அவங்க பண்ண ஒரு பெரிய அரசியல் பிளண்டர் வந்து திமுக கிட்ட வந்து எழுத்துப்பூர்வமாக கருணாநிதி என்ன சொல்கிறாரு, கருணாநிதிட்ட ஆதரவு கேட்கும்போது ஆர் எம் வீரப்பன் போய் பேசுகிறாரு, நீங்கள் எனக்கு எழுத்துப்பூர்வமாக கொடுங்க, நான் உங்களுக்கு நான் அதை பற்றி பரிசீலித்து சொல்கிறேன் அப்படின்னு உடனே அப்போவே ஜானகி ஆர் எம் வீரப்பனும் உஷாராயிருக்கணும். லெட்டரை வாங்கி வச்சுக்கிட்டு ஆதரவு இல்லைன்னு சொல்லி சட்டசபையில் அன்னைக்கும் கலவரம், ஜா ஜேன்னு பிரிஞ்சு கலவரம். அந்த கலவரத்துலேயும் குளிர் காஞ்சது இந்த திராவிட முன்னேற்ற கழகம். அதே மாதிரி சட்டசபையில் இப்போ நீங்கள் எடுத்துங்க, நாம் பேசுகிறதெல்லாம் பழைய கதை. இப்போ ஒரு ஆறு மாதம் முன்னாடி சேது சமுத்திர திட்டத்தை பற்றி பேச்சு வரும்போது கம்யூனிஸ்ட் திமுக எம்எல்ஏக்கள்லாம் நாம் வழிபடக்கூடிய இந்த நாட்டின் மரியாதா புருஷோத்தமனாக அறியப்படக்கூடிய இந்த நாட்டின் கலாச்சார அடையாள சின்னமாக கருதப்படக்கூடிய ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை பற்றி சட்டசபையில் ரொம்ப கேவலமாக திமுக கம்யூனிஸ்ட் போன்றவர்கள்லாம் விமர்சிக்கிறாங்க. அதில் ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏவும் குறுக்கு சால் ஓட்டுறாரு. அதுக்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக நம் மண்ணின் மைந்தர் மரியாதைக்குரிய பண்ணையார் நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏந்திரிச்சு ஒரு எல்லாருக்கும் சமமான ஆட்சி, நான் சொன்ன மாதிரி நான் சொன்னேன்ல திராவிட மாடல், அனைவருக்குமான ஆட்சி, சமத்துவம், சமூக நீதி அப்படிலாம் நீங்கள் உருட்டுறீங்க. ஆனால் நீங்கள் ஒரு மதத்தையும் ஒரு தெய்வத்தையும் இப்படி கேவலமாக பேசுகிறீங்களே, அதுக்கு அந்த சபை கூடியிருக்கு, மக்கள் பிரச்சனையை பற்றி இப்படி பேசாமல் இருக்கீங்களே, இதை அவை குறிப்பிலேருந்து நீக்கணும் அப்படின்னு அப்பாவிட்ட கோரிக்கை வைக்கிறாரு. ஆனால் அப்பாவு என்ன பண்ணுறாரு, காந்தி ஆசிரமத்துக்கு குரங்கு மாதிரி அமைதியாக இருந்து கடந்து போய் அது இன்னும் அவை குறிப்பில் இருக்குது.
அதுக்கு சேவி சாய்க்கலன்னு.
நான் என்ன சொல்கிறேன், நாளைக்கு நான் ஒரு எம்எல்ஏவை நானும் இந்து முன்னணி இளங்கோவனோ ஒரு எம்எல்ஏவை எம்எல்ஏவை தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் நாங்கள் செய்ய போகிறது கிடையாது.
ஆனால் கண்டிப்பாக தேர்வாகி வருவோம். எம்எல்ஏவாக வந்ததுக்கப்புறம் நானும் இந்து முன்னணி இளங்கோவனும் சட்டசபைக்குள்ளே போய் அல்லாவையோ இயேசுவையோ முகமது நபியோ கன்னிமேரியோ பற்றி பேச மாட்டோம். ஒருவேளை இந்த மாதிரி நாங்கள் பேசுகிறோம்னு வச்சுங்க, அப்போ அப்பாவு இப்படி தான் வேடிக்கை பார்ப்பாரா? அப்போ ஒரு மதத்தை நீங்கள் வந்து கிண்டல் பண்ணலாம், ஒரு தெய்வத்தையும் ஒரு வழிபாட்டு தெய்வத்தையும் ஒரு வழிபாட்டு முறையும் கேவலமாக பேசுறது அதுக்கா சட்டசபை இருக்குது? துதிபாடி மண்டபமா அது? மக்கள் பிரச்சனையை பேசுறதை விட்டுட்டு இவங்க பொழுதன்னைக்கு அடுத்தவனை சொரிஞ்சுக்கிட்டே இருக்கிறது தான் இவங்க வேலை. இவங்களை வந்து ஒரு வக்கர புத்தி. நீங்கள் வேல்முருகனார், இந்த வேல்முருகனார் என்ன பண்ணுறாரு? ஏன்னா இருவிகுதி போட்டு தான் அவரை சொல்லணும். ஏன்னா இல்லைன்னா அதுக்கப்புறம் அவரும் க கட்ட பஞ்சாயத்து, ஒரு வீடு புகுந்து ஆட்டோவில் ஆள் அனுப்புகிற சுபாவம்லாம் உள்ளவர். வேல்முருகனாரே என்ன சொல்கிறாரு? சபாநாயகர் அங்கே அந்த இடத்துல வந்து நெறிப்படுத்துறதுக்கு தான் இருக்காரு, நீ பேசு, நீ பேசாத, இந்த சப்ஜெக்டில் நீ பேசு, இவ்வளோ நேரம் தான் பேசணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் இருக்காரு. அமைச்சர்கள் பதில் சொல்ல வேண்டியதுக்கெல்லாமும் இந்த சபாநாயகரே பேசுகிறாரு. அப்போ எதுக்கு அமைச்சர்கள் இருக்காங்க? அமைச்சர்கள் எல்லாம் விஷயம் தெரியாத தற்குறியா அப்படிங்கிற அர்த்தம் பொருட்பட தான் வேல்முருகனார் பேட்டி கொடுத்துருக்காரு.
அதுலேயும் எதிர்கட்சிகள் யாருன்னா திமுக பற்றி பேச ஆரம்பிச்சுட்டா உடனே அப்பாவை வந்து நன்றி நன்றின்னு சொல்லிட்டு உட்கார வச்சிடுறாரு.
ஒரு எட்டு நிமிஷம், இப்போ அருமை சகோதரி வானதி சீனிவாசனுக்கு எட்டு நிமிஷம் பேசுறதுக்கு வாய்ப்புன்னா அந்த வானதியை வந்து திமுகவை பாராட்டுற நோக்கத்திலேயே கொண்டு போகணுங்கிறது அவருடைய நோக்கமாக இருக்கும். வானதி கூட சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருப்பாங்க, ஏங்க இப்போ என்ன உங்களை பாராட்டணும் அவ்வளவுதானே அப்படிங்கிற ரேஞ்சில் அந்த வார்த்தை என் வாயிலேருந்து வரணும்னு பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த வார்த்தை என் வாயிலேருந்து வரணும்.
அந்த மாதிரி இவர் எல்லாரையுமே இவங்க என்னமோ வந்து ஒரு ராஜராஜ சோழன், சத்ரபதி சிவாஜி அந்த பரம்பரை மாதிரி நினச்சிக்கிட்டு இங்கே இருக்கிற எம்எல்ஏக்களெல்லாம் இவங்களுக்கு க துதிப்பாடுற கவிஞர்கள் மாதிரி, அரசவை கவிஞர் மாதிரி, புலவர்கள் மாதிரி எல்லாரும் மன்னா மாதம் மும்மாறி பெய்ந்ததா ஸ்டாலினின் ஆட்சியில் மக்கள் அனைவரும் மாக்களாக இல்லாமல் இன்புற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு இது பண்ணணும்னு நினைக்கிறாங்க அவங்க.
இப்பெல்லாம் பட்ஜெட்டுக்கு அப்படி தான் கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க.
கிட்டத்தட்ட அந்த லெவலில் தான் இவங்க வந்து சட்டசபையில் கருத்து பரிமாற்றம் கிடையாது, சட்டசபையில் மக்கள் பிரச்சனையை பேசுறது கிடையாது. எடுத்த உடனே அந்த அம்மா ஆட்சியிலையும் அப்படிதான், கடைக்கோடி தொண்டனாக இந்த கட்சியில் பிரயாணிக்கும் என்னை, டீ கடை வைத்திருந்த என்னை, தெருவோரம் இட்லி கடை நடத்தி கொண்டிருந்த என்னை என்னை எம்எல்ஏவாக்கி எனக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்க செய்து மக்கள் பிரதிநிதியாக இருந்து என்னை இந்த அவையிலே மக்களுக்கு மத்தியிலே பேச வைத்த வாழும் தெய்வம் புரட்சித் தலைவி பொன்மனச்செல்வி, நிரந்தர பொருளாளர், நிரந்தர பொதுச் செயலாளர், நிரந்தர அன்னையார் அவர்களுக்கு அப்படிதான் அவங்க ஆரம்பிக்கிறதே இருக்கும். மக்கள் பிரச்சனையை பேசுங்கடானா அவங்களும் துதிபாதி மன்றமாக தான் நடத்தினாங்க. இது அதிமுக சொல்லும் போது தான் இன்னொரு விஷயம் பதிவு செய்யாமல் போனோம்னா அது நமக்கு நாமே நம்முடைய மனசாட்சிக்கு செய்யக்கூடிய துரோகம். நான் நடந்ததா நடந்ததா சொல்கிறேன்.
சேடப்பட்டி முத்தையான ஒரு சபாநாயகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து தொண்ணூற்றி ஆறு வரைக்கும் சேடப்பட்டி எம்எல்ஏவாக இருந்தவர். அதிமுகவோட ஆட்சி காலத்தில் ஜெயலலிதா முதல் தர முதல்வராக வரும்போது அவர் தான் சபாநாயகராக இருந்தார். அப்போ வந்து திமுகவுக்கு ரெண்டே ரெண்டு எம்எல்ஏ. துறைமுகத்தில் கருணாநிதி ஜெயிச்சு வந்து உடனே ராஜினாமா பண்ணிட்டார். சபைக்குள்ளே போனால் நம்மளால் இது எல்லாரும் நம்மளை தான் பாராட்டணும். கருணாநிதிக்கு சுபாவம் எப்படின்னா, கல்யாண வீடாக இருந்தால் அவர் மாப்பிள்ளையாக இருக்கணும், ஏழை வீடாக இருந்தால் அவர் பணமாக இருக்கணும். அந்த கதையாக வந்து அவரை எப்போதும் எல்லாரும் பாராட்டிக்கிட்டே இருக்கணும்.
இப்போ சேகர் பாபு அவர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
பண்ணிட்டு இருக்காரு. பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழா, காவிய தலைவனுக்கு கதாநாயக விழா அப்படின்னு இந்த ஆசனவாயை அடைச்சிட்டு இந்த டிவியில், கலைஞர் டிவிலையும் சன் டிவிலையும் அந்த நோக்கத்திலேயே இருந்த கலைஞருக்கு என்ன புகழற இடத்துல ஜெயலலிதா ஒருத்தன் புகழறதா அப்படின்னு ஒரு இதில் அந்த சபைக்கு போகிறதையே அவர் ராஜினாமா பண்ணிட்டார். அதுக்கப்புறம் பை எலெக்ஷன் நடந்து வேற ஒருத்தர் ஜெயிச்சு அப்புறம் அவர் மதிமுகவுக்கு போனார். ஜெயிச்சு திமுகவில் ஜெயிச்சு திமுக எம்எல்ஏவை செயல்பட்டவர் பரிதி இளம் வழுதின்னு துணை சபாநாயகராகவும் இருந்தார். நல்ல மேடை பேச்சாளர், சிரிக்க சிரிக்க பேசக்கூடிய மனிதர், கருத்தாழமாகவும் பேசக்கூடியவர். இந்த திமுகவில் சின்ன வயசுலேருந்து பிரயாணித்து வந்தவர். இந்த சேடப்பட்டி முத்தையா சபாநாயகராக இருக்கும்போது இவர் வேட்டி கட்டிட்டு கொஞ்ச நாளைக்கு சபைக்கு போனோடனே இவர் உள்ளே போவார். போய் ஏந்திரிச்சு கேள்வி கேட்க ஆரம்பித்தோடனே சேடப்பட்டி முத்தையா என்ன பண்ணுவார், மார்ஷலை கூப்பிட்டு பரிதி இளம்வழுதியை வெளியேற்றவும் அப்படின்னு சொன்னோன்னா மார்ஷல்ஸ் வந்து அவர் சபைக்குள்ளே நடந்து தான் போவார். வெளியில் வரும்போது ஒரு நாள் நடந்து வந்ததே கிடையாது. மார்ஷல்ஸ் அவரை தூக்கி கொண்டு வந்து வெளில விட்டுருவாங்க அவங்க. இந்த மாதிரியே இருந்தோடனே ஒரு தடவை அவருக்கு ரெண்டு தடவை வேட்டியை வந்து போச்சு. அதனாலே அவர் என்ன பண்ணிட்டாரு, வேட்டி கட்டிட்டு இருந்தவர் பேண்ட்டு போட ஆரம்பித்தார். நான் கேட்டேன், ஏன்னா நீங்கள் வேட்டி தானே, எனக்கும் நல்லா அறிமுகம் உள்ளவர், ஏன்னா நீங்கள் வேட்டி தானே கட்டுவீங்க? நான் அடையாம்பா, நீங்கள் நான் சபைக்குள்ளே போனால் என் வேட்டியை உருவிடுறானுங்கப்பா, ஏன் பேண்ட்டை அவுக்க முடியாதானே? ஐயோ அதுக்கு என் கை காலெல்லாம் பிடிச்சிக்கிட்டா அவனுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் அவன் அதுக்குள்ளே நான் ஒடியாந்துடலாம், மார்ஷலை விட்டு தூக்கி தூக்கி கொண்டு வந்து என்னை வெளில போட சொல்கிறாங்க அப்படின்னாரு. ஜெயலலிதாவுக்கு ஏவல் வேலை செய்து ஜெயலலிதாவின் மனதை குளிர்விப்பதற்காக செயல்பட்ட சேடப்பட்டி முத்தையா எல்லாத்துக்கும் வரம்பு மீறி போய் ஜெயலலிதாவின் தோழியே அந்த சட்டசபைக்குள்ள கூட அழைச்சிக்கிட்டு போய் சபாநாயகர் சேரில் அந்த அம்மா உட்கார வச்சுட்டு பக்கத்தில் சபாநாயகராக இருந்த சேடப்பட்டி முத்தையாவை உட்கார வச்சாங்க. இதுவும் இந்த திராவிட ஆட்சி, அதுவும் திராவிட கட்சி தான் அதிமுகவும். அதனால அந்த ஆட்சி காலத்தில் இது நடந்தது. இதில் அடுத்த ஐரணி, ஒரு சோக நகைச்சுவை என்ன அப்படின்னா, திமுகவை கடுமையாக சாடி பேசிட்டு இருந்த சேடப்பட்டி முத்தையா திமுகக்கே போயிட்டார். கடைசியில் திமுகவை தாங்கி பிடிச்சி அதிமுகவை கடுமையாக தாக்கி பேசி தன்னுடைய நகைச்சுவை பேச்சாலையும் சாதுரியமான பேச்சாலையும் திமுகவை தாங்கி பிடிச்சு அதிமுகவை திட்டிட்டு இருந்த, பொழுதேனிக்கே ஏற்றிட்டு இருந்த பரிதி இளம்வழுதி திமுகலேருந்து அதிமுக வந்துட்டார். ரெண்டு பேருமே எதிர் எதிர் துருவங்கள்ல இருந்தவங்க ஷிஃப்ட் ஆகி அப்படியே மாறிக்கிறாங்க. இதுதாங்க தமிழக அரசியல், இதுதான் தமிழக சட்டமன்றம். இந்த அளவில் கேடுகட்டத்தனமாக இருக்கக்கூடிய சட்டமன்றம் இது உருப்படணும்னா இந்த இரண்டு திராவிட கட்சிகளும், இது வந்து பிஜேபியில் யாராவது தவறாக எடுத்துக்க மாட்டாங்கங்கிற நம்பிக்கையில தான் சொல்கிறேன், இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் கண்டிப்பாக வேரோடும் வேரடி மண்ணோடும் பிடுங்கி எறியப்பட வேண்டும். இந்த கட்சிகள் இருக்கும் வரை சட்டமன்றமானது துதிபாடி மண்டபமாக மண்டபமாக மட்டுமே தான் இருக்கும். இவர்களுடைய இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்ல மறந்துட்டேன். சத்தியமா சத்தியவாணி முத்து அப்படின்னு ஒரு அம்மையார் இருந்தாங்க திராவிட முன்னேற்ற கழகத்தில். அவங்க வந்து ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு மிகப்பெரிய அம்மா. அந்த அம்மா ஆளுமை மிக்க அம்மா. இவர் சரண் சிங் கொஞ்ச நாள் பிரதமராக இருந்தார், ரெண்டு மாதமும் மூணு மாதமும், எழுபத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில். அந்த காலகட்டத்தில் இந்த சத்தியவாணி முத்து அவர்களும் பாலா பழனூர் அப்படின்னு ஒரு வக்கீல் நுங்கம்பாக்கத்தில் இருந்தார், நாலு வருஷம் முன்னாடி வரைக்கும் கூட நான் பார்த்தேன். இந்த பாலா பழனூர் அவர்களும் மத்திய அமைச்சரவையில், சரண் சிங் அமைச்சரவையில் மத்திய அமைச்சராகும், தமிழ்நாட்டிலேருந்து ஒரு பிராந்திய கட்சியிலேருந்து அமைச்சராக போனது அந்த சத்தியவாணி முத்து அம்மா தான். அந்த சத்தியவாணி முத்து அம்மா தான் இந்த ஹரிஜன் ஹாஸ்டல், அதோட மறுசீரமைப்பு இதெல்லாம், அப்புறம் வந்து இந்த ஷெட்யூல்டு காஸ்ட் எஸ்சி பள்ளிக்கூடம் இதெல்லாம் கொண்டு வந்து அந்த மக்கள் மத்தியில் காமராஜர் ஒரு திட்டத்தை விரிவுபடுத்தி கொண்டு வந்தவங்க அந்த சத்தியவாணி முத்து அம்மா. அந்த சத்தியவாணி முத்து அம்மா வந்து திமுகக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசின காரணத்தினால சட்டசபையிலேயே கருணாநிதியாலும் கருணாநிதி கும்பல்களாலும் சத்தியவாணி முத்து அம்மா அவர்களும் அவமானப்படுத்தப்பட்டார். அவங்களுக்கு அதனால தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாலினம் ஆம்பளை பொம்பளைங்கிற வித்தியாசம் கிடையாது. மொழியால் தாக்குவாங்க, ஜாதியால் தாக்குவாங்க, மதத்தால் தாக்குவாங்க. இழிவுபடுத்துவதையே முழு நேர முழு மூச்சூடான தொழிலாக கொண்ட திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கும் வரை இந்த சட்டசபையில் இந்த மாதிரி கூத்துக்கள் எல்லாம் அரங்கேறும்.
ரெண்டாயிரத்தி பதினேழு கூட தனபால் அவர்கள் அந்த மாதிரி.
ரொம்ப முக்கியமான பாயிண்ட் நீங்கள் சொன்னது. தனபால் வந்து ஆரம்ப காலத்தில் சிவாஜி ரசிகர் மன்றத்திலேருந்து வந்தவர். நீங்கள் தமிழ்நாடு அரசியலில் எத்தனையோ தலைவர்கள், நான் என்னால் பல பேரை சொல்ல முடியும். தஞ்சை ராமமூர்த்தியிலேருந்து பல பேர் வந்து சிவாஜி ரசிகர் மன்றத்திலேருந்து வந்தவங்க, சின்ன அண்ணாமலையிலேருந்து எத்தனையோ பேர். அந்த மாதிரி தனபால் அவர்களும் ஆளுமை மிக்கவர். அவர் வந்து அவினாசியில் போய் அந்த அம்மா நிற்க வச்சுது. நாமக்கல்லை பூர்வீகமாக கொண்டவர். அந்த அம்மா வந்து அவரை பல்லடத்துலேயோ நாமக்கல்லையோ நிற்க வச்சு ஒரு தடவை பொது தொகுதியிலையும் நின்று ஜெயிச்சு வந்தார். அவர் ஜெயிச்சு அந்த அம்மா மறை மறைஞ்சதுக்கப்புறமும் அவர் சபாநாயகராக தொடரும் போது சட்டமன்றத்திலேயே அவரை கூனி குறுக வச்சு கண்கலங்க வச்சு அவர் சொன்ன வார்த்தை, சாதாரணமாக ஜாதி ரீதியாக நம்ம பேசவும் கூடாது, அப்படி பேசுறத நம்ம வந்து என்கரேஜும் செய்யக்கூடாதுங்கிறதான் என்னுடைய இது. ஆனால் எல்முருகனை இவங்க எப்படி பாராளுமன்றத்தில் இழிவுபடுத்தினாங்களோ, டிஆர் பாலுலாம் இழிவுபடுத்தினாரோ, அதே மாதிரி தமிழக சட்டமன்றத்திலையும் ரெண்டாயிரத்தி பதினேழில் தனபால் அவர்களை ஜென்டில்மேன், நல்ல மனுஷன், அவர் கண்ணீர் சிந்த வச்ச கும்பல் இந்த திராவிட முன்னேற்ற கழக கும்பல்.
ஆமாம்,
அதோடு மட்டும் இல்லை, இதே ரெண்டாயிரத்தி பதினேழில் சட்டசபைக்குள்ள உள்ளே போகும்போது ஸ்டாலின் நல்லா தான் வந்தார். அவர் மார்ஷல்ஸ் தூக்கிட்டு வரும்போதும் சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்காது. அதுக்கப்புறம் எங்கேயோ தூண் பின்னாடி நின்று சட்டை கிழிச்சிக்கிட்டு வந்தாருன்னு நினைக்கிறேன். சட்டை கிழிச்சிட்டு வந்து தான் அவர் கவர்னரை போய் பார்த்தாரு.
அது அன்னைக்கு தான் வந்து சபாநாயகர் தனபால் மேலேயும் பேப்பர்லாம் தூக்கி அடிச்சு.
பேப்பர் வெயிட்லாம் தூக்கி அடித்து பேப்பர்லாம் பறந்து சட்டமன்றமே கலைபரமாக ஆச்சு பார்த்தீங்களா? அந்த மாதிரி இவங்க வந்து சட்டமன்றத்தையே ஒரு குஸ்தி பயிலும் இடமாக, பயில்வான்களின் இடமாக மாத் மாற்றி அதில் சந்தோஷப்படக்கூடிய இயக்கம் தான் திராவிட முன்னேற்ற கழகம். அதனால் தான் சொல்கின்றேன், இந்த திராவிட கட்சிகள் என்றை திராவிட கட்சிகளின் ஆட்சி தமிழகத்தில் இருந்து என்றைக்கு அகற்றப்படுகின்றதோ அன்றைக்கு தான் தமிழகத்தின் நன்னாள் பொன்னாள்.